இன்ஸ்பெக்டர் கிட்ட பாரதி சொல்லிட்டு இருக்காங்க, சார் ப்ளீஸ் சார், என் ஹஸ்பண்ட் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு, அதுக்கப்புறம் நீங்க எதுனாலும் யோசனை பண்ணி பேசிக்கிங்க சார் அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் பண்ண முடியாதுமா, உன்னை கஸ்டடியில நாங்க எடுத்தே ஆகணும், என்னால ஒன்றும் பண்ண முடியாது, கான்ஸ்டபிள் போய் இவனை வண்டியில ஏற்றி இவங்க அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்க ஸ்வேதா வர்றாங்க. ஸ்வேதா வர்றதை பார்த்தோன்னேவே அந்த சைடு திரும்பிக்கிறாங்க பாரதி. என்ன பாரதி, என்னை பார்த்தா அப்படியே திரும்பிக்கிட்ட கோவமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கண்டுக்காம சார் சார் ப்ளீஸ் சார், நான் சொல்றதை கேளுங்க சார், என் ஹஸ்பண்ட் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு சார், அதுக்கப்புறம் எதுனாலும் நீங்க பண்ணிக்கிங்க சார் அப்படின்னு சொல்றாங்க. பாரதி இதை கேட்டனவே ஆஹா சரியா போச்சு, அப்ப மாமா இன்னும் வரல அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு போயிடுது. சார் என்ன சார் இன்னும் இப்படியே வச்சுட்டு இருக்கீங்க, ஏதாச்சும் ஒரு ஆக்ஷன் எடுங்க சார், அதுதான் நாங்க கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போறோமா அப்படின்னு சொல்றாரு ஸ்வேதா கிட்ட இன்ஸ்பெக்டர். அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் கான்ஸ்டபிளை கூப்பிட்டு இவங்களை வண்டியில ஏத்துங்கன்னு சொல்றாங்க. எத்தனையோ தடவை சொல்லி பாக்குறாங்க பாரதி, ஆனா கேட்க மாட்டேன்னு சொல்லி போய் வண்டியில ஏத்திடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா ஸ்வேதா அந்த கா இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா ஒரு போன் கால் வருது. பார்த்தா அவரு டிஐஜி பேசுறாரு. அதை பார்த்தோன்னே சார் சார் சொல்லுங்க சார், என்னையா அந்த காசு திருட்டு வழக்குல என்ன பண்ணி வச்சா சார், இதான் இப்ப கூட்டிட்டு போறேன் சார் அந்த மேடமா. என்னையா பண்ணிட்டு இருக்க, கூட்டிட்டு போறியா, லூசுத்தனமா பண்ணி வச்சிருக்கிற, நீ இப்ப பேசிட்டு இருக்கியா சார், எனக்கு புரியலங்க சார், நீங்க என்ன சொல்றீங்க சார். இங்க ரெண்டு பேர் வந்து சரண்டர் ஆயிருக்காங்க. எதுக்கு தெரியுமா, அவனுக்கு தான் அந்த பணத்தை எடுத்தேன்னு சொல்லி. என்னடா விசாரிச்சுட்டு இருக்கீங்க நீங்க எல்லாம், முதல்ல அந்த லேடியை முதல்ல ரிலீஸ் பண்ணுங்க sir. Okay sir okay sir, ஆ வச்சிருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சுறாரு. என்ன சார் ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க. ஸ்வேதா அம்மா பொழப்பே கெட்டுது, நீங்க சொன்னதை கேட்டு அந்த அம்மாவை அரெஸ்ட் பண்ண பாருங்க, என்கிட்ட சொல்லணும் என்னை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா விஷயத்தை பூரா சொல்றாங்க. இதை கேட்டோடனே போச்சு போ, இது என்னடா எல்லாமே உல்டாவா நடந்துட்டு இருக்கு. ஸ்வேதா கடுப்புல இருக்காங்க. இன்ஸ்பெக்டர் உடனே கான்ஸ்டபிளை கூப்பிட்டு முதல்ல பாரதி மேடம் கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து பாக்குறாங்க. பாரதியை ஏத்தி விட்டாங்க பாத்தீங்களா, அந்த காரை காணோம். அதை பார்த்தோன்னே ஷாக் ஆயிராரு. பக்கத்துல ரெண்டு லேடிஸ் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது கான்ஸ்டபிள் லேடிஸ். அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, அம்மா இங்க வண்டி இருந்தது எங்க போச்சு சார், தெரியலையே சார், என்னம்மா நின்றுட்டு இருக்கீங்க தெரியலேன்னு சொல்றீங்க, என்னம்மா போலீஸ் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கான்ஸ்டபிள் வேக வேகமா போறாரு. போய் நடந்த விஷயத்த சொல்றாங்க. இப்படி வண்டியை காணோம் அப்படின்னு சொல்றாங்க. அதோ பாரதி அதுல இருந்தாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்டோடனே பதறி போயிடுறாரு இன்ஸ்பெக்டர். என்னையா நீ பண்ணி வச்சிருக்க, எதை எடுத்தாலும் இப்படியே சொதப்புறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாக்குறாரு. பார்த்தா வண்டியை காணா. கான்ஸ்டபிள் கிட்டையும் அந்த லேடி கான்ஸ்டபிள்ஸ் இருக்காங்கல்ல அவங்க கிட்டையும் கேக்குறாங்க, தெரியலன்னு சொல்றாங்க. முதல்ல எங்கன்னு கண்டுபிடிங்கய்யா அப்படின்னு திட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு ஸ்வேதாவும் பயங்கர பயத்துலதான் இருக்காங்க. என்னடா இத இவ்வளவு மாட்டி விடலாம்னு நினைச்சா கடைசியில எல்லாமே இப்படி சொதப்பிக்கிட்டே இருக்கே அப்படின்னு கடுப்புல இருக்காங்க ஸ்வேதாவும். அடுத்ததே நம்ம பாரதியை காமிக்கிறாங்க. பாரதி நோட் பண்றாங்க, ஆமா சார், இது வந்து கோர்ட்டுக்கு போற வழி இல்லையே, வேற எங்க சார் நம்ம போறோம்மா? எனக்கு தெரியும் கோர்ட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம், நீ பேசாம முதல்ல வா. இல்ல சார், நீங்க கோர்ட்டுக்கு போற வழியில கூட்டிட்டு போகல, எங்க கூட்டிட்டு போறீங்கன்னு எனக்கு சொல்லணும், இப்பவே நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த கான்ஸ்டபிள் என்ன பண்றாருன்னா கண்ணை நீட்டுறாரு. இங்க பாரு, கொஞ்சம் அமைதியா வா, இல்லைன்னு வச்சுக்கோ அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாங்க. அமைதியா அப்புறம் வர்றாங்க. ஒரு இடத்துல கொண்டு போய் இறக்கி விடுறாங்க. ஒரு பால் அடைஞ்ச கட்டடம் இருக்கு, அங்கதான் இறக்கி விடுறாங்க. அங்க இருக்க கார்டன் ஏரியால இறக்கி விடுறாங்க. சார் ஏன் சார் இங்க இறக்கி விட்டுட்டு போறீங்க அப்படிங்கிறாங்க. இங்க ஐயா உன்னை பார்க்கணும்னு சொன்னாங்க, அதனாலதான் உன்னை இங்க இறக்கி விட்டுட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு பாட்டுல போறாரு. சார் சார் கொஞ்சம் நில்லுங்க சார், கொஞ்சம் நில்லுங்க அப்படின்னு சொல்றாங்க பாரதி. அவரு பாட்டுல வண்டியை திருப்பிட்டு கிளம்பி போய்கிட்டே இருக்கிறாரு. அங்க பார்த்தா ஒரு செவுத்தை பார்த்து நின்னுட்டு இருக்காரு ஒரு இன்ஸ்பெக்டர். பாரதி சொல்றாங்க, என் ஹஸ்பண்டுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க சார், அவர் என்ன செய்வார்னே தெரியாது சார், அவ்வளோ கோவப்படுவாரு, பேசாம என்ன விட்டுருங்க நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிலாம் அவங்கள விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திரும்புறாரு. பார்த்தா அது வேற யாரும் இல்ல, நம்ம ஆதிதான். ஆதிய பார்த்தோன்னே பயங்கர ஷாக்கு. நீங்க எப்படி ஆதி இங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதியை போட்டு அடிக்கிறாங்க. பாரதி பாரதி ஒரு நிமிஷம் பாரதி, இருங்க இருங்க அப்படிங்கிறாங்க. என்ன ஆதி இந்த இப்ப இந்த விளையாட்டுத்தனம் எல்லாம் தேவையா? இல்ல பாரதி, நீங்க ஒரே டென்ஷனா இருந்தீங்க, சரி கூல் ஆகட்டும்னு சொல்லிட்டு தான் இது மாதிரி எல்லாம் செஞ்சேன் அப்படின்னு சொல்றாங்க ஆதி. சரி வாங்க வீட்டுக்கு போலாம் அப்படிங்கிறாங்க. என்ன ஆதி, கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போனவங்களை இங்க இறக்கி விட்டுட்டு போயிருக்காங்க, என் மேல கேஸ் இருக்கு, நான் போய் ஆகணும். பாரதி உங்க மேல கேஸ் இருந்தா தானே, அது என்ன அதை சொல்றீங்க? ஆமா பாரதி அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்த பூரா சொல்றாரு. அதுக்கப்புறம் தான் இத்தனை நடந்திருக்கா ஆதி அப்படின்னு சொல்றாங்க. ஆமா ஆமா வாங்க வாங்க, இனிமேல் நம்ம இதெல்லாம் யோசனை பண்ண வேணாம், கூலா இருங்க, வாங்க வீட்டுக்கு போலான்னு வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றாங்க. வீட்டை எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பாரதி வர்றதை பார்த்தோன்னே பாரதி வர்றதை பார்த்துட்டு சாரதாக்கு பயங்கர டென்ஷன்ல இருக்கிறாங்க. ஸ்வேதா அதுக்கு மேல கடுப்புல இருக்காங்க. வீட்டுக்கு வந்தோன்னா ஓடி வந்து கட்டி புடிச்சுக்கிறாங்க ஆதிய தமிழ். ஆமா நீங்க ஒரு வாரம் ஆகும்னு சொன்னீங்க, அதுக்குள்ள வீட்டுக்கு வந்துட்டீங்க. ஏ பெரிய மனுஷி, இதெல்லாம் உனக்கு கேட்டு தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு சொல்றாங்க பாரதி. ஃப்ரெண்ட் வேலை முடிஞ்சிருச்சு வந்துட்டோம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாரு ஆதி. சரி சாப்பிடலாமா ஃப்ரெண்ட் ரெண்டு பேரும்? ஓகே பாப்பா சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னோடனே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க ஆதி தமிழ் ரெண்டு பேரும். அதை பார்த்தோன்னே சாரதா வர்றாங்க. டேய் என்னென்ன நடந்துட்டு இருக்கு, அவ பணத்தை திருடிட்டு போயிருக்கான்னு போலீஸ் புடிச்சிட்டு போனாங்க, நீ கூலா அவளை போலீஸ் இருந்து கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுட்டு ஆயா சாப்பிட்டுட்டு இருக்க, என்ன நீ நினைச்சிட்டு இருக்க நீ? மா பேசாம இருங்க, எல்லாமே எனக்கு தெரியும், பாரதி வந்து உட்காந்து சாப்பிடுங்க வாங்க அப்படின்னு சொல்றாங்க. பாரதி வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப பாரதி சொல்றாங்க, தமிழ் உனக்கு ஒரு கதை சொல்லட்டுமா? ஆ சொல்லுங்கம்மா. ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராமா. அந்த ராஜாவை ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் இருந்தாங்களாமா அப்படின்னு சொல்லும் போது, யாருமா ராஜா என்ன ஏதுன்னு கேக்குறாங்க. குறுக்கு குறுக்க பேசக்கூடாது சரியா, நான் சொல்றதை கேளு அப்படின்னு சொல்லும் போதே ஆதி சொல்றாரு, ஆமா தமிழ், அந்த ராஜாக்கு ஒரு அழகான ராணியும் ஒரு தேவதை போல ஒரு பொண்ணும் இருந்தாங்களாமா அப்படின்னு சொன்னோடனே ஆதி அப்படின்னு சொல்றாங்க. ஆமா பாரதி, எப்பயுமே உங்களை ராணின்னு நீங்க சொல்லிக்கவே மாட்டீங்க, அதனால்தான் அப்படின்னு ஆதி சொல்றாரு. அதுக்கப்புறம் கதையை சொல்றாங்க. இந்த பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் ஏமாத்துறாங்க அப்படி இப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொன்னோன்னே, என்ன எங்களை பார்த்தா நக்கலா இருக்கா பாரதி அப்படின்னு சொல்றாரு அறிவு. நான் உங்களை துன்பப்படுத்துற மாதிரி எதுவுமே பேசுறேன்னு தெரியல, ஆனா நீங்க என்ன துன்பப்படுத்துற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாமே. நானும் போனா போகுது போனா போகுதுன்னு விட்டுட்டே இருக்கேன். அதே மாதிரி இனிமேல் இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, என்னோட விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க, தேவையில்லாம தலையிட்டா வேற மாதிரிதான் என்ன பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி அங்கிருந்து போறாங்க. அதை கேட்டு சாரதா சொல்றாங்க, என்னடா அவ பாட்டுல பேசிட்டு போயிட்டு இருக்கா, நீ பாட்டுல பேசாம இருக்க. மா, இங்க என்ன நடந்தது எல்லாமே எனக்கு தெரியும், நானும் இந்த விஷயத்த இது மேல் பேசக்கூடாதுன்னு வச்சிருக்கேன், இந்த விஷயத்த இனிமேல் பேசாதீங்க, இதோட விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில ஆப்பிள் வச்சிருக்காரு. அந்த ஆப்பிளை தூக்கி வீசி எறிஞ்சிட்டு கோவமா வீசி எறிஞ்சிட்டு அங்கிருந்து தமிழை கூட்டிட்டு போயிடுறாங்க. செம்ம கடுப்புல ஸ்வேதா உட்காந்துருக்காங்க. வீட்டுல எல்லாருமே உட்காந்துருக்காங்க. அப்போ ஆதி வர்றாரு. ஸ்வேதா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிறாங்க. சொல்லுங்க மாமா. இங்க பாரு, நான் சொன்ன விஷயத்த திருப்பி திருப்ப சொல்றேன்னு நீ நினைக்காத, நீ என்ன லவ் பண்ண மாமா. என்ன மாமா பழைய விஷயத்தையுமே மறுபடியும் பேசிட்டே இருக்கீங்க. அறிவு சொல்றாரு, என்ன மாப்பிள்ள மறுபடியும் இதே இதே பேசிட்டு இருக்க அப்படின்னு. அப்பா பேசாம இருங்க அப்படிங்கிற மாதிரி கஞ்சடை காமிக்கிறாங்க. ஸ்வேதா பேசாம இருந்துக்கிறாரு அறிவு. நீங்க சொல்லுங்க மாமா. இங்க பாரு ஸ்வேதா, நீ என்ன லவ் பண்ண, கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சேன், ஆனா நம்மளாம் ஒரே குடும்பம், நீயும் நானும் சின்ன வயசுல இருந்து ஒன்னா வளர்ந்துருக்கோம். ஆனா நீ என்கிட்ட காமிச்ச அன்புக்கு நான் அதுக்காக இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டேன். ஆனா பாரதியை பார்த்த பின்னாடிதான் தெரிஞ்சது காதல்னா என்ன, வாழ்க்கைனா என்னன்னு தெரிஞ்சது. அதுக்கப்புறம் நார்மலா பேசிக்கா நடக்கிறதா நானும் பாரதி ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தரை லவ் பண்ணோம், ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஆனா இந்த ஜென்மம் முழுவதும் பாரதியை தவிர வேற எந்த பொண்ணையும் கூட நினைச்சும் கூட பார்க்க மாட்டேன், பாரதி கூட தான் வாழுவேன் அப்படின்னு சொல்றாரு ஆதி. இதை கேட்டோன்னே பயங்கர கடுப்பாகுது ஸ்வேதாக்கு. இதோட இந்த எபிசோட் முடியுது.